வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை தந்திருந்தார்ல, மதுரைக்கு வருகை தந்த அமித்ஷா அவர்களை திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. முடிஞ்சா டிபேட்டுக்கு வாங்க, என் கூட 1 to 1 டிபேட்டுக்கு வாங்க. அந்த டிபேட்டு டெல்லியில் இருக்கலாம், சென்னையில் இருக்கட்டும், இல்லை புவனேஸ்வர் எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஹிந்தி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா பேசியிருக்காரு. எந்த டாபிக்ல டிபேட்டுக்கு கூப்பிட்டுருக்காருன்னா, அமித்ஷா அவர்கள் திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஆ ராசா தேர்தல் வாக்குறுதிகளை 98.5 விழுக்காடு திமுக நிறைவேற்றிருச்சு, ஏன்னா டிபேட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு விட்டுருக்காரு. இப்போ ஆ ராசா அவர்கள் அமித்ஷாவை சேலஞ்சு விட்டு இப்போ திமுகவை சிக்கலுக்குள்ள கொண்டு போயிட்டாரு அப்படின்னா அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. உடனே இந்த சேலஞ்சு ஆ ராசா விட்ட உடனேயே பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? என்ன கொடுக்குறாங்கன்னா, ஹிந்தியில மட்டும் பேசாதீங்க அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து ஆ ராசா சொல்லியிருக்காரு. அதை சொல்லக்கூடிய அதிகாரம் ஆ ராசாவுக்கு எப்படி வந்துச்சு? யார் எந்த மொழியை வேணாலும் பேசலாம். இப்போ பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள்ட்ட சேலஞ்சுக்கு கூப்பிடும்போது தமிழ்ல மட்டும் பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தா அதை திமுக எப்படி வந்து அதை வச்சு கலாட்டா பண்ணுவாங்க? ஆ ராசா என்ன பண்ணியிருக்காரு? ஹிந்தியில மட்டும் பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இது சரியா அப்படின்னு பாஜக ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது திமுக 98.5 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருச்சு அப்படின்னு சொல்றீங்களே, திமுக நிறைவேற்றாத அந்த பேலன்ஸ் 1.5 விழுக்காடு நிறைய வாக்குறுதிகள்ல சில விஷயங்களை சொல்றேன் கேளுங்க. நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, செய்யல. கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் சொன்னாங்க, இன்னும் செய்யப்படலை. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் அப்படின்னு சொன்னாங்க. மாதம் மாதம் மின் கணக்கீடு அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேப்டாப்பு இன்னும் வழங்கப்படலை, அது கொடுப்போம், அதுக்கான வேலைகள் நடந்துக்கு இருக்குன்னு சொன்னாங்க, இன்னும் அது முடியலை. காலேஜில் ஃப்ரீ ஒய்ஃபை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, பண்ணலை. கரும்புக்கான ஆதார விலை டன்னுக்கு 4000 ரூபாய் உயர்த்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க, பண்ணலை. பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஓசூரில் ஏர்போர்ட் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதில் யார் வந்து குற்றவாளிகளோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கப்படும், டக்கு டக்குன்னு விசாரணையை முடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதற்கான ஜட்ஜ்மெண்ட் வரலை. அடுத்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்கு, ஸோ அது தொடர்பாக விசாரணை நடத்தி அதற்கும் ஒரு தீர்வு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்களே அவங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்கு இதில், திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க எல்லாமே சிறைக்கு போவாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். திமுக ஆட்சியை முடிய போகுது. இந்த ஸ்மார்ட் சிட்டி ஊழல் வழக்கில் குற்றம் செய்த ஊழல் செய்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரு?
அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்களா? அப்போ எவ்வளவு விஷயங்களை இன்னும் நிறைவேற்றலை. ஆனால் 98.5 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு மட்டும் சொல்றீங்களே அப்படின்னு பாஜக ஆ ராசா அவர்களுக்கு செக் வைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்குடைய நிலை எப்படி இருக்கு? ஆட்சிக்கு வந்த உடனேயே சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேரண்டி கொடுத்திருந்தாரு. ஆனால் இன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்கு? உதாரணத்துக்கு ஈரோடு சிவகிரியில தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த தம்பதி சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டாங்க. அண்ணாமலையெல்லாம் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படணும், இல்லைன்னா தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. பிறகு சில நாட்களுக்கு பிறகு காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஈரோடு சிவகிரி தோட்டத்து வீட்டு படுகொலையுடைய அக்யூஸ்டெல்லாம் கைது பண்ணிட்டோம், இவங்க தான் அந்த பல்லடத்தில் நடந்த மூவர் கொலை இருக்கு பார்த்தீங்களா, அதை செய்தவர்களும் இவங்க தான், ஸோ நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு காவல்துறை சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 67 வயது இருக்கக்கூடிய பாட்டி, தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த பாட்டி வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போது தோட்டத்து வீட்டில் தனியாக வசிக்கக்கூடிய பொதுமக்களை கொலை செய்யக்கூடிய கும்பலை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க காவல்துறை. ஆனால் இப்போ மறுபடியும் அது மாதிரியான அதே பேட்டர்னில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, உண்மை குற்றவாளிகள் யாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. அது குறித்து டிபேட் நடத்துவோமா அப்படின்னு பாஜக ஆ ராசா அவர்களை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. இப்போ பாருங்க, திருவண்ணாமலையில் ஒரே தெருவில் 7 வீடுகளில் கொள்ளை நடந்திருக்கு. ஒரு வீட்டில் கொள்ளை நடக்கிறது அப்படிங்கிறது அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் நடக்கும். ஆனால் ஒரே தெருவில் 7 வீடுகளில் கொள்ளை நடந்திருக்கு. 19 சவரன் நகை வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. 1,20,000 ரொக்கமும் கொள்ளை போயிருக்கு திருவண்ணாமலையில் அப்படிங்கிற ஒரு செய்தியை படிக்க முடியுது. அப்போ லா அண்ட் ஆர்டருடைய லட்சணம் இதுதான் அப்படின்னு எதிர்கட்சிகள் கடும் விமர்சனம். அமித்ஷா அவர்களை விவாதத்துக்கு வர தயாரா அப்படின்னு ஆ ராசா கேட்டு திமுகவை சிக்கலுக்குள்ள மாட்டி விட்டாரு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு இந்த விவகாரம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.